வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு படைமுகாம் அமைந்துள்ள காணியை விடுவிக்குமாறு கோரி காணிகளின் உரிமையாளர்களால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. திருகோணமலை சல்லிக்கடலில் தொழிலுக்கு சென்ற தமிழ் மீனவர்கள் இருவரும் கரை திரும்பாத நிலையில் அவர்கள் குறித்து இதுவரையில் அரசாங்கம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காதமை குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சுகாஷ் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கொள்கையாளர்களும் அரசியல்வாதிகளும் உணராவிடின் கிழக்கு மட்டுமல்ல வடக்கும் துண்டாடப்படும் என அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுக்கான அபிலாஷைகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் எவருமில்லை என்பதால் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என சட்டத்தரணி சுகாஷ் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நல்லூர் கந்தன் தண்ணீர் பந்தல் சேவையினரால் நூறு குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. மன்னார் கடற்கரையில் ஆளில்லாத படகு ஒன்று கரையொதுங்கியுள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொழும்பில் மொட்டு கட்சியின் இரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் கடந்த இரண்டு நாட்களில் ஏற்பட்ட விபத்துகளில் ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். ரஷ்ய படையினரால் கைப்பற்றப்பட்ட தங்கள் நாட்டின் பகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
தொடர்வன விரிவான செய்திகள். முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு படைமுகாம் அமைந்துள்ள காணியை விடுவிக்குமாறு கோரி காணிகளின் உரிமையாளர்களால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது.
முல்லைத்தீவு கேப்பாப்பிலவு பகுதியில் தமது காணிகளில் நிலை கொண்டுள்ள படையினரை அங்கிருந்து வெளியேற்றி தமது காணிகளை விடுவிக்குமாறு வலியுறுத்தி இன்று புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி முன்பாக காணிகளின் உரிமையாளர்களால் போராட்டம் நடாத்தப்பட்டுள்ளது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று முற்பகல் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரிக்கு பயணம் செய்திருந்த நிலையில் அங்கு அவரை சந்திப்பதற்காக காணிகளின் உரிமையாளர்கள் சிலர் சென்றுள்ளனர். எனினும் அவரை சந்திப்பதற்கு அனுமதி அளிக்க முடியாது எனவும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை அங்கிருந்து செல்லுமாறும் புதுக்குடியிருப்பு ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி நேரில் வந்து தெரிவித்துள்ளார். எனினும் தாம் கலைந்து செல்ல மாட்டோம் எனவும் ஜனாதிபதியை சந்திக்க அனுமதி பெற்று தருமாறும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் போராட்ட இடத்திற்கு வடமாகாண ஆளுநர் பி எச் எம் சார்ல்ஸ் வருகை தந்து அவர்களை சமரசம் செய்து அவர்களது பிரச்சினையை ஜனாதிபதியிடம் தெரிவித்து பதிலளிப்பதாக தெரிவித்துள்ளார். எனினும் காணிகளின் உரிமையாளர்களால் இதற்கு முன்னதாக தங்களுக்கு தமது காணிகளை விடுவித்து தருமாறு கடிதங்கள் கையளிக்கப்பட்டதை தெரியப்படுத்தியதோடு அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதனையும் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்நிலையில் வடமாகாண ஆளுநர் அங்கிருந்து சென்ற நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தொடர்ந்து ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அனுமதிக்குமாறு வலியுறுத்தி பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட இருவரை மட்டும் ஜனாதிபதியை சந்திப்பதற்கு அழைத்துச் சென்றிருந்த நிலையில் அவர்கள் தமது காணிகள் படையினரின் முகாமாக உள்ளதால் தமக்கு தமது காணிகளை விடுவித்து தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இதன்போது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க காணி விடுவிப்பு குறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்ததாக அந்த சந்திப்பில் கலந்து கொண்ட தாயொருவர் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சல்லிக்கடலில் தொழிலுக்கு சென்ற தமிழ் மீனவர்கள் இருவரும் கரை திரும்பாத நிலையில் அவர்கள் குறித்து இதுவரையில் அரசாங்கம் எந்தவொரு நடவடிக்கையும் எடுக்காதமை குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளர் சுகாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சல்லி கடலில் கடந்த இருபதாம் நாள் தொழிலுக்கு சென்ற இரண்டு அப்பாவி தமிழ் மீனவர்களும் இதுவரை கரை திரும்பாத நிலையில் அவர்களது குடும்பத்தவர்கள் மிகவும் வேதனையுடன் காணப்படுகின்றனர். இந்நிலையில் இவர்கள் காணாமல் போயுள்ளமை குறித்து இலங்கை அரசாங்கத்தால் அவர்களை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் எவையும் இதுவரை முன்னெடுக்கப்படாமை குறித்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ் திருகோணமலையில் நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பின் போது கண்டனம் வெளியிட்டுள்ளார். அவர் தெரிவித்த விடயங்கள் இங்கே தரப்படுகின்றன.
பிரதேசத்திலிருந்து கடந்த இருபத்தி ஓராம் திகதி கடற்றொழிலுக்காக சென்ற இரண்டு தமிழ் மீனவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்கள் இற்றை வரை கரை திரும்பவில்லை. இதனால் கடற்றொழில் அமைப்புகளும் அவர்களுடைய குடும்பத்தவர்களும் மிக மோசமான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கின்றார்கள். ஆனால் வேதனையான விடயம், அந்த இரண்டு அப்பாவி தமிழ் மீனவர்களையும் மீட்பதற்கு இலங்கை அரசோ அரசாங்கமோ எத்தகைய காத்திரமான நடவடிக்கையையும் இற்றை வரை எடுத்திருக்கவில்லை. சில மாதங்களுக்கு முன்னர் ஒரு வெளிநாட்டு சுற்றுலா பயணி மலை தொடர் ஒன்றிலிருந்து காணாமல் போயிருந்தார். அவரை மீட்பதற்கு உடனடியாகவே ஹெலிகாப்டர்கள் பறந்தன. தென்னிலங்கை கடற்பரப்பில் பல சிங்கள மீனவர்கள் காணாமல் போன பொழுது அவர்களை மீட்பதற்காக ஹெலிகாப்டர்கள் விரைந்தன. ஆனால் இரண்டு அப்பாவி தமிழ் மீனவர்கள் காணாமல் போய் ஐந்து நாட்களாகிவிட்டது. இற்றை வரை ஒரு ஹெலிகாப்டர் தன்னும் செல்லவில்லை. தேடுவதற்காக எந்த ஒரு விமானங்களும் செல்லவில்லை. ஏன்? அவர்கள் தமிழர்கள் என்பதாலா? இது இலங்கை அரசினுடைய பட்டவர்த்தமான இனப்பாகுபாட்டை தெளிவாக காட்டுகிறது. சிங்கள மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை, தமிழ் மீனவர்களுக்கு ஒரு பொறிமுறை. சிங்கள மீனவர்களோ வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளோ காணாமல் போனால் அவர்களை தேடுவதற்கு ஹெலிகாப்டர்களும் விமானங்களும் பறக்கும், உடனடியாகவே பறக்கும். ஆனால் தமிழ் மீனவர்கள் காணாமல் போனால் படகுகள் அஞ்சு நாளைக்கு பிறகுதான் தேட போகும். இதுதான் தமிழர்களுக்கு இந்த அரசு காட்டுகின்ற பாரபட்சம், பாகுபாடு.
ஆகவே நாங்கள் இலங்கை அரசிடம், அரசாங்கத்திடம் உடனடியாக முன்வைக்கின்ற கோரிக்கை, இனி என்றால் அஞ்சு நாள் போட்டது அவர்கள் கடலுக்குள்ள சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்களா அல்லது அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று அறியாமல் குடும்பத்தவர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி என்றால் அஞ்சு நாட்கள் கடந்ததுக்கு பிறகு என்றாலும் உடனடியாக ஹெலிகாப்டர்களை அனுப்பி தேடுங்கள். தமிழர்களை தொடர்ந்தும் வதைத்து சித்திரவதை செய்து அப்பாவி இரண்டு மீனவர்களது உயிர் போவதற்கு காரணகர்த்தாக்கள் ஆகிவிடாதீர்கள். ஆகவே உடனடியாக அந்த மீனவர்கள் கண்டுபிடிக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று இலங்கை அரசிடம் கூறுகிறோம். சர்வதேச சமூகமும் மனித உரிமைகள் பற்றி பேசுகின்ற அமைப்புகளும் இலங்கை அரசு எவ்வாறு தமிழ் மீனவர்களினுடைய விடயத்தை கையாளுகின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டி நிற்கிறோம். நன்றி.
தமிழ் தேசிய கொள்கையாளர்களும் அரசியல்வாதிகளும் உணராவிடின் கிழக்கு மட்டுமல்ல வடக்கும் துண்டாடப்படும் என அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கொள்கையாளர்களும் அரசியல்வாதிகளும் உணராதுவிடின் கிழக்கு மட்டுமல்ல வடக்கும் துண்டாடப்படும் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்துள்ளார். அவரால் நேற்று வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ் அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: வடக்கும் கிழக்கும் இணைந்த தமிழர் தாயகத்தை காப்பதற்கான போராட்டத்தின் இறுதியுத்த காலப்பகுதியில் லட்சத்தை தாண்டியோர் பேரினவாத அரசின் கூலி படைகளால் அகோர தாக்குதலால் படுகொலை செய்யப்பட்டனர். நாட்டில் யுத்தமற்ற காலப்பகுதியில் இனவாத வன்முறைகளால் பல ஆயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இவர்களுக்கெல்லாம் யுத்தம் மௌனிக்கப்பட்டதன் பின்னர் கடந்த பதினான்கு வருடங்களாக நினைவேந்தல் நடாத்தப்பட்டு மே பதினெட்டாம் நாள் முள்ளிவாய்க்காலில் பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு உணர்வு பூர்வமாக நினைவேந்தல் நடாத்தப்பட்டு வருகையில் இவ்வருடம் கிழக்கின் பல இடங்களில் போலீசார் காட்டுமிராண்டித்தனமாக நடந்து கொண்டதோடு தாக்குதலும் நடாத்தியுள்ளனர். இது வடகிழக்கு இணைந்த தமிழர் தேச சிந்தனையை தகர்ப்பதற்கான பேரினவாத தாக்குதல் என நாம் அடையாளப்படுத்தி பேரினவாதிகளின் தொடர் வன்முறைகளுக்கு பலத்த எதிர்ப்பை தெரிவிப்பதோடு எமது அரசியல் செயற்பாட்டினை திட்டமிட்ட வகையில் கூர்மைப்படுத்தாவிடின் கிழக்கு பேரினவாதிகளின் அடக்குமுறைக்குள் தள்ளப்பட்டு மக்கள் அரசியல் மௌனிக்கப்படுவதோடு வடக்கிலிருந்து கிழக்கை பிரிக்கும் பேரினவாத செயற்பாடு முழுமை பெற்றுவிடும் அபாயம் நம்முன்னே உள்ளது. பல்வேறு விதமான நில ஆக்கிரமிப்பு கிழக்கில் தொடர்வதோடு இனவாத அரசுக்கு காவடி தூக்கும் அரசியல்வாதிகளாலும் கிழக்கு மண் தமிழர் கையில் இருந்து பறிபோய்க் கொண்டிருக்கையில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தில் வடக்கிலிருந்து கிழக்கை பிரிக்கும் இனவாத ஆட்சியாளர் தமிழரின் வடகிழக்கு இணைந்த தேச சிந்தனையை அடக்கி ஒடுக்கிட தம் இனவாத போலீசாரை பயன்படுத்தி தாக்குதலை மேற்கொண்டதோடு நினைவேந்தலுக்கு நீதிமன்ற தடை உத்தரவையும் பெற்றுக்கொண்ட அதே போலீசார் வடக்கில் அமைதி காத்தனர்.
இதுவரை காலமும் தெற்கிற்கு ஒரு நீதி வடக்கிற்கு ஒரு நீதியா என கேட்ட எம்மையே வடக்கிற்கு ஒரு நீதி கிழக்கிற்கு ஒரு நீதியா என கேட்க வைத்துள்ளனர். சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் இலங்கையில் இருக்கும் போதே இனவாத அரசின் கைக்கூலிகளான போலீசார் கிழக்கில் தாக்குதலை மேற்கொண்டு கிழக்கை வடக்கோடு இணைய விடமாட்டோம் என்ற செய்தியை சர்வதேசத்திற்கு கூறியுள்ளனர். கடந்த வருடம் திலீபனின் நினைவூர்தி கிழக்கில் பொத்துவிலில் இருந்து வடக்கை நோக்கி பயணத்தினை ஆரம்பித்த போது கிழக்கில் பல இடங்களில் தாக்குதல் நடத்த முயற்சித்ததோடு திருகோணமலையில் சிங்கள குடியேற்ற கிராமத்தில் வைத்து ஊர்தியையும் அதனோடு பயணித்தவர்களையும் தாக்கினர். இதற்கு பின்னால் போலீசார் இருந்தனர் என்பதே எமது கணிப்பீடு. இதனை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் கட்சியின் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோரின் முட்டாள்தனமான செயற்பாடு என கருத்து கூறி மகிழ்ந்தவர்கள் இவ்வருடம் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் கஞ்சி கொடுத்தவர்களை தாக்கியமையை யார் மீது குற்றம் சுமத்தி மகிழப் போகின்றார்கள்? கஞ்சியின் மீதா அல்லது கஞ்சி பகிர்ந்தவர்கள் மீதா? பொத்துவில் என்பது எமது தேசத்தின் அடையாளம். அன்று அத்தேச சிந்தனையுடனான பயணத்திற்கே பேரினவாதம் தாக்குதல் மேற்கொண்டது. இன்றும் அச்சிந்தனைக்கே தாக்குதல் நடத்தியுள்ளனர் என்றே நாம் ஊகித்துணரல் வேண்டும். இம்முறை கிழக்கில் போன்று வடக்கிலும் போலீசாரின் கெடுபிடி இருக்கும் என நினைத்த போதும் நினைவேந்தல் வார ஆரம்பத்திலிருந்து இறுதி நாள் வரை அமைதியே நிலவியது. இறுதி பதினெட்டாம் நாளும் முள்ளிவாய்க்கால் சுற்று வட்டாரத்தில் கண்ணு கட்டிய தூரம் வரையில் போலீசாரையோ இராணுவத்தினரையோ சீருடையில் காண கிடைக்கவில்லை. இது பேரினவாதத்தின் திட்டமிட்ட அரசியலாகும். அது மட்டுமல்ல, நினைவேந்தல் நடத்தலாம் என ஜனாதிபதி அறிவித்த பின்னரும் கிழக்கில் நான்கு பேரை கைது செய்ததை கண்டித்து போலீஸ் தலைமையகத்துக்கு முன்னால் நாம் நடத்திய போராட்டத்தினை தொடர்ந்து போலீஸ் மா அதிபரோடு நாம் நடத்திய பேச்சுவார்த்தையில் அவர் நினைவேந்தலை நடத்தலாம் என உறுதிமொழி வழங்கிய பின்னரும் கிழக்கில் மட்டும் தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரின் கீழ் கிழக்கின் போலீசார் இல்லையா என்ற கேள்விக்கு அப்பால் இந்த தாக்குதல் ரணிலின் நரித்தந்திர அரசியல் என்று குறிப்பிட வேண்டும். வடக்கு கிழக்கு தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை, தேச சிந்தனையை எதிர்ப்பவர்கள், தாயகம் காக்கும் போராட்டத்தை எள்ளி நகையாடியோர் கொழும்பில் நினைவேந்தல் நடத்திய போது அதற்கு போலீசார் பாதுகாப்பு வழங்கியதோடு எதிர்ப்பு தெரிவித்தவர்களை துரத்தியுள்ளனர். இது பேரினவாத அரசின் இன்னுமொரு அரசியல் நாடகமாகும். வடகிழக்கு தமிழர்களின் சுயநிர்ணய உரிமையை, சமஷ்டி தீர்வை எதிர்ப்பவர்களும் பதிமூன்றாம் திருத்தமே தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு என இந்தியாவிற்கு காவடி தூக்கி கொண்டு இருப்பவர்களும் நினைவேந்தலை செய்து கஞ்சி பகிர்ந்து கஞ்சி குடித்து வாக்கு வேட்டைக்கு களம் அமைத்துக் கொண்டனர். இவர்களின் துரோகத்தை தமிழ் மக்கள் அறிவார்கள். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் பதினைந்தாம் ஆண்டில் தமிழ் தேசம் என்னும் உணர்விலிருந்து கிழக்கின் மக்களை பிரிக்கவும் அரசியலுக்கு தூரமாக்கி அவர்களை மௌனிக்கச் செய்யவும் தாக்குதல் மேற்கொண்டவர்கள் எதிர்வரும் காலத்தில் வன்னியையும் யாழ் தீபகற்பத்தையும் பிரிப்பதற்கு திட்டம் வகுக்கலாம். இதனை முறியடித்தல் வேண்டும். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் என்பது துயர் பகிரும் இடம் மட்டுமல்ல, அது எமது அரசியலுக்கான தியாகத்தின் இடமாகும். அத்தோடு நடந்தது இனப்படுகொலை என சர்வதேசத்துக்கு மீண்டும் மீண்டும் கூறவும் போர் குற்றவாளிகளை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்றுக் கொடுப்பதற்கான மக்கள் குரலின் அடையாள இடமாகவும் நாம் கொள்ளல் வேண்டும். மேலும் அரசியல் தீர்வாக பதிமூன்றாம் திருத்தத்தினை ஏற்க மாட்டோம் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டே உணர்த்தியதை மீண்டும் அடித்து கூறும் இடமாகும். தமிழ் மக்கள் விரும்பாத எந்த ஒரு தீர்வையோ நாம் ஏற்கப் போவதில்லை என்பதை சர்வதேசத்துக்கு உரத்து கூறும் இடமுமாகும். இதனை கொச்சைப்படுத்துவோர் தமிழின துரோகிகள் பட்டியலிலேயே சேர்க்கப்படுவர். கிழக்கும் வடக்கும் இணைந்த தேச அரசியலை மக்கள்மயமாக்கும் செயற்பாட்டை துரிதப்படுத்துவதே காலத்தின் கட்டாயம் என தமிழ் தேசிய கொள்கையாளர்களும் அரசியல்வாதிகளும் உணராவிடின் கிழக்கு மட்டுமல்ல வடக்கும் துண்டாடப்படும் என்பதை உணர்வோம் என்று சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சக்திவேல் மேலும் தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கான அபிலாசைகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் எவருமில்லை என்பதால் ஜனாதிபதி தேர்தலை தமிழ் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என சட்டத்தரணி சுகாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
தமிழ் மக்களுக்கான அரசியல் அபிலாசைகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் யாரும் இல்லை என்பதால் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்ட ஆலோசகருமான சட்டத்தரணி கனகரத்னம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் உள்ள தனியார் விடுதியொன்றில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அதிபர் தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசநாயக்க, சில வேளைகளில் சரத் பொன்சேகா, தம்மிக்க பெரேரா, சம்பிக்க ரணவக்க ஆகியோர் போட்டியிடலாம். ஆனால் தமிழ் மக்களுக்கான அரசியல் அபிலாஷைகளை பெற்றுத்தரக்கூடியவர்கள் இவர்களில் யாரும் இல்லை. இதனால் ஜனாதிபதி தேர்தலை பகிஷ்கரிக்க வேண்டும். இல்லாது போனால் பொது வேட்பாளரை நிறுத்தினாலும் மூன்றுக்கு மேற்பட்டவர்கள் போட்டியிட்டால் ஒன்றை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து மற்றையதை சிங்கள பௌத்தர்களுக்கே வாக்களிக்க வேண்டும். இதன் மூலம் பாதகமான தன்மைகளையே சிறுபான்மை சமூகம் பெற்றுக்கொள்ள முடியும். கடந்த தேர்தலின் போது சஜித் பிரேமதாசவுடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர் தமிழ் மக்களுக்கான இனப்பிரச்சினைக்கான தீர்வாக கிராம சபையை இந்தியாவை போன்று பஞ்சாயத்து முறையை கூறியிருந்தார். மஹிந்த ராஜபக்சவை நம்ப முடியவில்லை. இதேபோன்று பேச்சுவார்த்தைக்கு தான் வரவில்லை என்றும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் படித்த புத்திஜீவிகளான பேராசிரியர்கள், வைத்தியர்கள், சட்டத்தரணிகளை அனுப்புகிறேன் என அனுரகுமார திசநாயக்க கூறி அவரும் வரவில்லை. எனவேதான் எவரும் எமது கருத்தை கேட்க தயாரில்லை. இவற்றை வைத்து பார்த்தால் எல்லோரும் ஒன்றுதான், பெயர்கள்தான் வித்தியாசம். சாத்தான், பேய், பிசாசு என்ற நிலைதான் உள்ளது. சமஷ்டி தீர்வுதான் எங்களுக்கு தேவை. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்தினால் அவர்களால் விலை போக முடியாது என உத்தரவாதம் தர முடியுமா? இரு நாட்களில் தமிழர்களுக்கு தீர்வு தருகிறோம். எனவே ரணிலுக்கு வாக்களியுங்கள். எனக்கு தொலைபேசி அழைப்பு மூலமாக இதனை அவர் சொன்னார் என்று சம்பந்தன் ஐயா சொல்லும் கதை போல் இருக்கும். பொது வேட்பாளர்கள் பற்றி பேசும் சி வி விக்னேஸ்வரன், சித்தார்த்தன் போன்றவர்கள் ஜனாதிபதி ரணிலுடன் அவர்களது மாளிகைக்குள் உள்ளனர். எனவே தமிழ் மக்களுக்கான தீர்வாக தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவதை விட பகிஷ்கரிப்பு என்ற முடிவே சிறந்ததாக இருக்கும் என தெரிவித்தார்.
நல்லூர் கந்தன் தண்ணீர் பந்தல் சேவையினரால் நூறு குடும்பங்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
நல்லூர் கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பால் நூறு குடும்பங்களுக்கான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நல்லூர் கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பின் உறுப்பினரும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளருமான ராஜ்குமார் அவர்களது சகோதரரான சின்னராசா மோகன்ராஜன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று பிற்பகல் நான்கு முப்பது மணிக்கு நல்லூர் கந்தன் தண்ணீர் பந்தல் உதவும் கரங்கள் அமைப்பின் அலுவலகத்தில் வைத்து இந்த உதவி பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. இதன்போது நூறு குடும்பங்களுக்கு இரண்டு லட்சத்து இருபதாயிரம் ரூபாய் பெறுமதியான உலர் உணவுப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன.
இதில் இன்று பிறந்த நாளை கொண்டாடும் சின்னராசா மோகன்ராஜனின் தாயார் மற்றும் சகோதரர் ராஜ்குமார் உட்பட்டவர்களால் இவ் உதவிப் பொருட்கள் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கு வழங்கி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் கடற்கரையில் ஆளில்லாத படகு ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
மன்னார் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சவுத் பார் கடற்கரை பகுதியில் ஆட்கள் இல்லாத நிலையில் கடற்தொழில் படகொன்று கரையொதுங்கியுள்ளது. வெளி இணைப்பு இயந்திரம் பொருத்தப்பட்ட நிலையில் இன்று காலை வேளையில் குறித்த படகு கரையொதுங்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. படகினுள் கடற்தொழில் வலைகள் மற்றும் மீன்கள் காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சவுத் பார் கடற்படையினர் இந்த படகை மீட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். குறித்த படகு தொழிலுக்கு சென்ற கடற்தொழிலாளர்களுடையதா அல்லது வேறு மாவட்டங்களில் இருந்து காற்றில் அடித்து வரப்பட்டதா என ஸ்ரீலங்கா கடற்படையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினேழாம் நாள் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் நடைபெறுவதனை எவராலும் தடுத்து நிறுத்த முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்றைய நாள் ஹட்டனில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களிடம் பேசிய போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தீர்மானம் மிக்க வலுவான கட்சியாக செயற்படும் என விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக விஜயதாச ராஜபக்ஷ போட்டியிடுவார் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் மொட்டு கட்சியின் ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றில் மூடிய அறைக்குள் மொட்டு கட்சியின் இரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக அரசியல் வட்டாரங்களில் இருந்து தெரிய வந்துள்ளது. தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட நேர்காணலின் போது கருத்து தெரிவித்த ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் பி திசநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் இரகசிய கலந்துரையாடல் ஒன்று கொழும்பில் உள்ள நட்சத்திர விடுதியொன்றில் மூடிய அறைக்குள் இடம்பெற்றதா என அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த அவர், ஆம், நடைபெற்றது உண்மை. இதற்கு எனக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. எனினும் நான் பங்கேற்கவில்லை. எதற்காக இந்த சந்திப்பு நடைபெற்றது, இதில் யார் யார் பங்கேற்றது என்பது தொடர்பில் எதனையும் கூற முடியாது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்குள் நடைபெறும் அனைத்தையும் ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் அறிவிக்க முடியாது. கட்சியின் தீர்மானத்துக்கமைய ஒரு சில விடயங்கள் மாத்திரமே ஊடகங்களுக்கும் மக்களுக்கும் தெரிவிக்கப்படும் என பகிரங்கமாக பதிலளித்துள்ளார்.
இனி சர்வதேச செய்திகள். இந்தியாவில் கடந்த இரண்டு நாட்களில் ஏற்பட்ட விபத்துகளில் ஐம்பத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர்.
இந்தியாவின் சில பகுதிகளில் கடந்த இரு நாட்களுக்குள் ஏற்பட்ட வாகன மற்றும் தீ விபத்துகளில் சுமார் ஐம்பத்து நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று உத்தரப்பிரதேசம் ஷாஜகான்பூரில் நிறுத்தப்பட்டிருந்த பேருந்துடன் கனரக வாகனம் ஒன்று மோதியதில் பத்து பேர் உயிரிழந்துள்ளதுடன் பத்து பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தில் பலியானவர்களில் பெரும்பாலானோர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதன்போது மூன்று மணி நேரம் நீடித்த மீட்பு நடவடிக்கைக்கு பின்னரே பல உடல்கள் கனரக வாகனத்தின் கீழிருந்து வெளியேற்றப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை அண்மையில் குஜராத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் முப்பத்து ஏழு பேர் வரை பலியானதுடன் புதுடில்லியின் மருத்துவமனை ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்தில் புதிதாக பிறந்த ஏழு குழந்தைகள் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
ரஷ்ய படையினரால் கைப்பற்றப்பட்ட தங்கள் நாட்டின் பகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார்.
ரஷ்ய படையினரால் கைப்பற்றப்பட்ட தங்கள் நாட்டின் பிராந்திய பகுதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் ஜனாதிபதி அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள காணொலியில், இம்மாத ஆரம்பத்தில் ரஷ்ய படையினர் ஆக்கிரமித்து உள்நுழைந்த கார்கிவ் பிராந்தியத்தின் சில எல்லை பகுதிகள் தற்போது தமது படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். தொடர்ந்து இரு நாடுகளுக்கும் இடையே சண்டை நீடித்து வரும் நிலையில் வடகிழக்கின் பிராந்தியத்தை கைப்பற்றுவதற்காக தீவிர தாக்குதல் நடந்து வருகிறது. ரஷ்ய எல்லைக்கு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வாவ் சான்ஸ்க் நகரில் பாதியை ரஷ்ய படையினர் கைப்பற்றியுள்ளதாக ரஷ்ய நாடாளுமன்ற உறுப்பினர் விக்டர் வொடோலஸ்கி தெரிவித்துள்ளார். வான் சான்ஸ்க் நகரை முழுமையாக கைப்பற்றிய பின்னர் அருகிலுள்ள டொனாட்ஸ்க் பிராந்தியத்தின் ஸ்லோவியான்ஸ்க், கிரடாஸ்க், போர்வோவ்ஸ்க் ஆகிய நகரங்களையும் கைப்பற்றுவதற்காக ரஷ்ய படையினர் முன்னேறிச் செல்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ரஷ்யா உக்ரைன் மீது தாக்குதல் நடத்த ஆரம்பித்தது. இந்நிலையில் இரண்டு ஆண்டுகளையும் தாண்டி ரஷ்ய உக்ரைன் போர் நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.